Puducherry பல்கலைக்கழகம் பிரச்சனையில் சட்டம் தன் கடமையை செய்யும் என்று போலீசார் மாணவர்கள் மீது தடியடி நடத்தியது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது என்றும் உரிய விசாரணைக்கு பிறகு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார். காரைக்காலில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், puducherry பல்கலைக்கழக விவகாரத்தில் சட்டம் தன் கடமையை செய்யும் என்றும் மாணவர்கள் மீது தாக்குதல் குறித்து தற்போது விசாரணை நடைபெற்று வருவதாகவும் உரிய விசாரணைக்கு பிறகு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். puducherry மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் தான் உள்ளது. கடந்த 15 நாட்களில் 3-4 கொலை தொடர்ச்சியாக நடந்துள்ளதால் எதிர்க்கட்சிகள் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்பது போன்ற மாய தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறது. இவை திட்டமிட்ட கொலை சம்பவங்கள் கிடையாது. ஒரு சில அசம்பாவிதங்கள் நடைபெறுவதையும் கட்டுப்படுத்த காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து வருகிறது என்றார். இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள காரைக்கால் மீனவர்கள் குடும்பத்தை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். puducherry மாநிலம் காரைக்காலிலிருந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்களை இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்ட மீனவர்களின் குடும்பத்தை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின். மேலும் அவர்களுக்கு நிவாரணப் பொருட்களையும் அவர் வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், மத்திய மாநில அரசுகள் மீனவர்களை மீட்டுக் கொடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். JCM மக்கள் மன்றம் சார்பிலும் அவர்களை மீட்க நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடலில் எப்படி எல்லை பிரிப்பது என்பது சுலபமான விஷயம் அல்ல. அனைத்தையும் கருத்தில் கொண்டு நிரந்தர தீர்வு காண வேண்டும். நிச்சயம் பிரதமர் நரேந்திர modi இதில் தீர்வு காண்பார் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் கூறினார். puducherry அரசு மீனவர்கள் பிரச்சினையில் எப்படி அலட்சியமாக செயல்படுகிறதோ அதுபோலதான் அனைத்து விஷயத்திலும் செயல்படுகிறது என்றும் puducherry யில் தொடர்ந்து கொலை சம்பவங்கள் நடைபெறுகிறது. தொழில் செய்பவர்கள், பெண்கள் என அனைத்து தரப்பினருக்கும் பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவுகிறது. தான் வந்தால் நிச்சயம் அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்வேன். பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். உலக தரத்திற்கு puducherry யை கொண்டு வர வேண்டும். பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டும். பல்கலைக்கழக மாணவிகள் பாலியல் புகார் விவகாரத்தில் விசாரணை கமிட்டி அமைக்க வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்டவர் இதுவரை புகார் அளிக்கவில்லை என்று விசாரணை கமிட்டி அமைத்தால்தான் பாதிக்கப்பட்ட மாணவியும் புகார்களை சொல்ல முன்வருவார். உடனடியாக கமிட்டி அமைக்க வேண்டும் என்றும் அரசை வலியுறுத்தினார்.
தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பொருட்கள் வாங்க நேரு வீதி சண்டே மார்க்கெட்டில் நேற்று பொதுமக்கள் அதிக அளவில் குவிந்தனர். puducherry நகர் பகுதியில் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சண்டே மார்க்கெட் நடந்து வருகிறது. இங்கு வீட்டிற்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய பொருட்களும் விற்பனை செய்யப்படுகிறது. puducherry நகரின் மிக முக்கிய வீதியான காந்தி வீதி, நேரு வீதியின் இருபுறமும் தற்காலிக கடைகள் அமைக்கப்பட்டு ஒரு நாள் மட்டும் வியாபாரம் செய்யப்படுகிறது. இங்கு குறைந்த விலையில் பொருட்கள் கிடைப்பதால் உள்ளூர் மற்றும் வெளியூர் மக்கள் சண்டே மார்க்கெட்டில் ஷாப்பிங் செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். தற்போது தீபாவளி பண்டிகை நெருங்கி வருவதை முன்னிட்டு உள்ளூர் மற்றும் வெளியூர் பகுதிகளிலிருந்து சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சண்டே மார்க்கெட்டில் மக்கள் அதிக அளவில் குவிந்தனர். இதனால் குற்ற சம்பவங்களை தடுக்கும் பொருட்டு காந்தி வீதி மற்றும் நேரு வீதிகளில் அதிக அளவில் போக்குவரத்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். சாத்தனூர் அணையிலிருந்து உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ள அபாயம் குறித்து கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்க puducherry மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. பருவமழையின் காரணமாக கிருஷ்ணகிரி அணையில் இருந்து திறந்துவிடப்படும் நீர் மற்றும் சாத்தனூர் அணை நீர் பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக சாத்தனூர் அணையிலிருந்து திறந்துவிடப்படும் நீரின் அளவு அதிகரித்துள்ளது. இதனால் தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் குடியிருக்கும் மக்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். மேலும் இந்த நேரத்தில் ஆற்றில் இறங்குவது, மீன் பிடிப்பது, விளையாடுவது, நீந்துவது போன்ற எவ்விதமான செயல்களிலும் ஈடுபட வேண்டாம் என்று puducherry மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனையொட்டி பாகூர் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் வருவாய்த்துறையினர் தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் அமைந்துள்ள புதுவை கிராமங்களான மணமேடு, சோரியாங்குப்பம், ஆராய்ச்சிக்குப்பம், கொமந்தான்மேடு ஆகிய கரையோர கிராமங்களுக்கு நேரில் சென்று ஒலிபெருக்கி மூலமாக எச்சரிக்கை விடுத்தனர். தொடர்ந்து தண்ணீர் அதிகரிக்கக்கூடும் நிலையில் வருவாய்த்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் கண்காணித்து வருகின்றனர். puducherry பல்கலைக்கழக மாணவர்களை தாக்கிய காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி காரைக்கால் மக்கள் போராட்டக்குழு சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry பல்கலைக்கழகத்தில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பாலியல் புகாரில் ஈடுபட்ட பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை தாக்கிய காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், மாணவர்கள் மீது போடப்பட்ட பொய்யான வழக்கை திரும்பப் பெற வலியுறுத்தியும் puducherry அரசிற்கு எதிராக காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள புதிய பேருந்து நிலையம் அருகே காரைக்கால் மக்கள் போராட்டக்குழு சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சியினர் கலந்து கொண்டு puducherry பல்கலைக்கழக மாணவர்களை தாக்கிய காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
காரைக்காலில் RSS நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் வகையில் RSS நிர்வாகிகள் சீருடை அணிவகுப்பு ஊர்வலம் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டத்தில் RSS அமைப்பின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் வகையில் இன்று மாலை RSS நிர்வாகிகள் சீருடை அணிவகுப்பு ஊர்வலம் நடைபெற்றது. முன்னதாக RSS நிர்வாகிகள் சீருடை அணிவகுப்பு ஊர்வலம் காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தொடங்கி முக்கிய வீதிகளின் வழியாக சென்று காரைக்கால் கடற்கரை சாலையில் உள்ள மதகடி பகுதியில் RSS நிர்வாகிகள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட RSS நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் RSS அணிவகுப்பு ஊர்வலத்தில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணிகள் ஈடுபட்டனர். இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் பாஜக மைய அரசு நடத்தி வரும் வாக்கு திருட்டுக்கு எதிராக மயிலம் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. திண்டிவனம் அடுத்த இரட்டணை பேருந்து நிறுத்தம் அருகே இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் பாஜக மைய அரசு நடத்தி வரும் வாக்கு திருட்டிற்கு எதிராக விழுப்புரம் வடக்கு மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் மாநில செயல் தலைவரும் கடலூர் பாராளுமன்ற தொகுதியின் உறுப்பினருமான டாக்டர் விஷ்ணு பிரசாத் கலந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ரமேஷ் தலைமை தாங்கினார். மாநில பொதுக்குழு உறுப்பினர் இளகண்ணன், திண்டிவனம் நகர கமிட்டி தலைவர் விநாயகம், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் கிருஷ்ணதாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் மயிலம் வட்டார தலைவர் மெடிக்கல் செல்வம், நகர கமிட்டி தலைவர் சூரியமூர்த்தி குமார், வட்டார தலைவர்கள் இளவழகன், புவனேஸ்வரன், சக்திவேல், காத்தவராயன், இருதயராஜ் பாபு, வட்டார துணைத் தலைவர்கள் சுரேஷ் பாபு, விநாயகம், லக்ஷ்மி, காளியம்மாள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மங்களம் தொகுதி வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மத்திய அரசை கண்டித்து வாக்கு திருட்டு சம்பந்தமாக கையெழுத்து இயக்கம் உருவையாறு கிராமத்தில் நடைபெற்றது. மத்திய பாஜக அரசை கண்டித்து வாக்கு திருட்டு சம்பந்தமாக நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தியின் அறிவுறுத்தலின்படி இந்திய தேர்தல் ஆணையம் ராகுல்காந்தி முன்வைத்த 5 கோரிக்கைகளை நிறைவேற்றவும் காங்கிரஸ் பேரியக்கம் சார்பில் 5 கோடி கையெழுத்துக்களை பெற அனைத்து மாநிலங்களிலும் வாக்கு திருட்டு விழிப்புணர்வு பிரசார கையெழுத்து இயக்கத்தை காங்கிரஸ் கட்சி துவங்கியுள்ளது. அதன்படி puducherry பிரதேச காங்கிரஸ் கமிட்டி சார்பில் வாக்கு திருட்டு சம்பந்தமாக மாபெரும் கண்டன பேரணி நடத்தி 5 லட்சம் கையெழுத்துக்களை பெறுவதற்கான கையெழுத்து இயக்கத்தை மேற்கொண்டுள்ளது. அதன்படி நேற்று மாலை மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உருவையாறு திரௌபதியம்மன் ஆலய திடலில் பொதுமக்களிடம் கையொப்பம் பெறும் கையெழுத்து இயக்கம் காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளரும் மங்களம் தொகுதியின் பொறுப்பாளருமான ரகுபதி தலைமையில் வட்டார காங்கிரஸ் தலைவர் விநாயகமூர்த்தி, வீரமுத்து ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. மேலும் நிகழ்ச்சிகள் puducherry பிரதேச காங்கிரஸ் கட்சியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம், முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி, முன்னாள் சபாநாயகர் பாலன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் நிகழ்ச்சிகள் மாநில பொதுச் செயலாளர் தனுசு, செல்வராஜ், செந்தில்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாக்கு திருட்டு எதிராக கையொப்பமிட்டனர்.
மதிஒளியின் அரிச்சுவடி பொது நூலகத்தில் நிறுவனர் தின விழா ஓவியப் போட்டி நடைபெற்றது. மதிஒளியின் அரிச்சுவடி பொதுநல நூலகத்தின் நிறுவனர் தினத்தின் தொடர்ச்சியாக நேற்று ஓவியப் போட்டி மற்றும் பட்டிமன்றம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் மதிய உணவும் வழங்கப்பட்டன. puducherry மூலக்குளத்தில் மதிஒளியின் அரிச்சுவடி பொது நூலகம் இயங்கி வருகிறது. மதிஒளி சரஸ்வதி அவர்களால் 2017ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. மதிஒளி சரஸ்வதி ஒரு சிறந்த சமூக சேவகர், எழுத்தாளர். 60க்கும் மேற்பட்ட சிறந்த நூல்களை எழுதியுள்ளார். அனைவரும் கல்வி அறிவு பெற வேண்டும் என்பதே இவரது கனவு. குழந்தைகள், மாணவ மாணவியர்கள் உட்பட சுமார் 2500 உறுப்பினர்கள் உள்ள இந்த நூலகத்தில் சுமார் 18,000 புத்தகங்கள் உள்ளன. புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் எழுதிய புத்தகங்கள், போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள், சிறுவர்களுக்கான புத்தகங்கள் உள்ளன. நூலகத்தின் உள்ளே அமர்ந்து படிக்கும் வசதி, நல்ல குடிநீர், அமைதியான சுற்றுப்புற சூழல் அமைந்துள்ள இந்த நூலகத்தில் சுமார் 2500 நபர்கள் உறுப்பினர்களாக சேர்ந்து பயனடைந்து வருகிறார்கள். மூத்த குடிமக்கள் வசதிக்காக லிப்ட் வசதியும் உள்ளது. இந்த நூலகத்தில் மாணவ மாணவியர்களின் திறமையை ஊக்குவிக்கும் வண்ணம் பல நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக 28/9/2025 மாணவ மாணவியர்களின் படைப்பு திறனை ஊக்குவிக்கும் பொருட்டு அவர்கள் உருவாக்கிய படைப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்ச்சியை கூடப்பாக்கம் சாய்ராம் வித்யாலயா பள்ளி முதல்வர் டாக்டர் சுதா துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த கண்காட்சி இன்று வரை நூலகத்தில் தொடர்ந்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் மதி ஒளியின் அரிச்சுவடி நடமாடும் நூலகம் நகரின் பிரதான இடங்களில் வாரத்தில் 3 நாட்கள் செயல்பட்டு வருகிறது. புத்தக விரும்பிகள் அங்கேயும் உறுப்பினர்களாக சேர்ந்து பயன்பெறலாம். அரசாங்க விடுமுறை நாட்கள் தவிர தினமும் காலை 10 மணி முதல் மாலை 6:30 மணி வரை இயங்கி வருகிறது. ஞாயிறுதோறும் ஓவிய பயிற்சி, தமிழ் பயிற்சி, ஆங்கிலம் பேசுதல் பயிற்சி வகுப்புகள் நடந்து வருகின்றன. நூலகம் காலை 10 மணி முதல் மாலை 6:30 மணி வரை இயங்குகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுப்ராய கவுண்டர் நினைவு தினத்தையொட்டி அவரது சிலைக்கு மக்களவை எம்பி வைத்திலிங்கம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நெட்டப்பாக்கம் தொகுதி மடுக்கரையில் மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுப்ராய கவுண்டர் சிலைக்கு மக்களவை எம்பி வைத்திலிங்கம், துணை சபாநாயகர் ராஜவேலு ஆகியோர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் வட்டார காங்கிரஸ் தலைவர் அம்மைநாதன் மற்றும் காங்கிரஸ் பிரமுகர்கள் ராஜகோபால், தட்சிணாமூர்த்தி, ருசப்பன், ஜெயராம், ஹரிகிருஷ்ணன், பழனிவேல், ராஜபாண்டியன் உட்பட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அருகிலுள்ள எல்லையம்மன் ஆலயத்திற்கு எம்பி வைத்திலிங்கம் மற்றும் துணை சபாநாயகர் ராஜவேலு ஆகியோர் வழிபாடு செய்தனர். பின்னர் பொதுமக்களுக்கு மக்களவை எம்பி வைத்திலிங்கம் அன்னதானம் வழங்கினார்.
காரைக்காலில் புகழ்பெற்ற ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலய புரட்டாசி மாத திருக்கல்யாண உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் அடுத்து திருமலை ராயன் பட்டினத்தில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற ஸ்ரீ அலமேலு மங்கை தாயார் சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயம். இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள், ஸ்ரீ அலமேலு மங்கை தாயார் திருக்கல்யாணம் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு ஸ்ரீ வெங்கடேச பெருமாள், ஸ்ரீ அலமேலு மங்கை தாயார் திருக்கல்யாணம் நேற்றிரவு வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஊஞ்சல், மாலை மாற்றுதல் நிகழ்ச்சியை தொடர்ந்து வைதிக முறைப்படி நடைபெற்ற திருக்கல்யாண வைபவத்தில் கங்கணம் கட்டுதல், புது வஸ்திரம் சாற்றுதல், மாங்கல்ய தாரணம் நடைபெற்றதைத் தொடர்ந்து மகா தீபாரதனை நடைபெற்றது. புரட்டாசி மாத பெருமாள் தாயார் திருக்கல்யாண உற்சவத்தில் ஆலய அறங்காவலர் குழுவினர் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பெருமாள் திருக்கல்யாணத்திற்கு வருகை தந்த பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது. puducherry முதலமைச்சர் ரங்கசாமியின் கோரிக்கை ஏற்று மரப்பாலம் முதல் கடலூர் எல்லையான முள்ளோடை வரை மேம்பாலம் அமைக்க 650 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அடுத்த ஆண்டு அடிக்கல் நாட்டப்படும் என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்தார். புதுச்சேரியில் 436 கோடி ரூபாய் மதிப்பில் இந்திரா காந்தி சதுக்கம் முதல் ராஜீவ்காந்தி சதுக்கம் வரை 4 கிலோமீட்டர் தூரத்தில் உயர்மட்ட வழித்தடம் 25 கோடி ரூபாய் மதிப்பில் 14 கிலோமீட்டர் நீளமுள்ள ECR சாலை மேம்படுத்துதல் மற்றும் 1588 கோடி மதிப்பில் புதிதாக அமைக்கப்பட்ட puducherry முதல் பூண்டியாங்குப்பம் வரை 4 வழி சாலை நாட்டிற்கு அர்ப்பணிக்கும் விழா puducherry ஒழுங்குமுறை விற்பனை கூட வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள puducherry விமான நிலையம் வருகை புரிந்த மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரியை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் வரவேற்றனர். தொடர்ந்து விழா மேடைக்கு வந்த மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி உயர் வழித்தடம் மற்றும் சாலை மேம்பாட்டு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி 4 வழி சாலையை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார். விழாவில் பேசிய மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி, puducherry முதலமைச்சர் மற்றும் துணைநிலை ஆளுநர் கோரிக்கை ஏற்று அரியாங்குப்பம் முதல் கடலூர் எல்லையான முள்ளோடை வரை சுமார் 13 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேம்பாலம் அமைக்க 650 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மேம்பாலம் அமைக்கும் பணிக்கு அடுத்த ஆண்டு அடிக்கல் நாட்ட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வில்லியனூர் பாஜக தொகுதியின் தலைவராக தாமரை செல்வம் நியமனம் பெற்றதைத் தொடர்ந்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திடம் நியமன ஆணையை வழங்கி ஆசி பெற்றார். பாஜக கட்சியை பலப்படுத்தும் விதமாக puducherry மாநிலத்தில் கட்சிக்காக உழைக்கும் தொண்டர்களின் களப்பணியை ஆய்வு செய்து அவர்களுக்கு கட்சியில் முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக puducherry மாநிலம் பாஜக கட்சியின் வில்லியனூர் தொகுதியின் தலைவராக தாமரை செல்வம் நியமிக்கப்பட்டார்.
நியமனம் செய்த மாநில தலைவர் VP Ramalingam அவர்களுக்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், தொகுதியின் பொறுப்பாளர் செல்வ கணபதி, மாவட்ட தலைவர் அனிதா, மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார் ஆகியோர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக பொன்னாடை அணிவித்து பூச்செண்டு கொடுத்து வாழ்த்து பெற்றார். இதனைத் தொடர்ந்து தொகுதி தலைவர்களுக்கான நியமன ஆணையை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திடம் வழங்கி பொன்னாடை அணிவித்து ஆசி பெற்றார். பாண்டிச்சேரி ஆர்ட் அகாடமி நடத்திய 6வது தேசிய அளவிலான ஓவியப் போட்டியின் பரிசளிப்பு விழா தமிழ்ச்சங்க வளாகத்தில் நடைபெற்றது. இந்தியாவில் உள்ள அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் அவர்களது ஓவியக் கலையை ஊக்குவிக்கும் விதத்தில் 6வது முறையாக தேசிய அளவிலான ஓவியப் போட்டி நடத்த பாண்டிச்சேரி ஆர்ட் அகாடமி அறிவித்திருந்தது. அதன்படி இந்த ஓவியப் போட்டியில் தேர்வு பெறும் மாணவ மாணவிகளுக்கு மொத்த பரிசு தொகை 51,000 வழங்கப்பட்டது. ஓவியப் போட்டியில் பங்கு பெற்ற அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் அதற்கான சான்றிதழும் வழங்கப்படுவதாக அறிவித்திருந்தோம். அதன்படி இந்தியாவில் உள்ள பல பள்ளி மாணவர்கள் பங்கேற்றனர். போட்டியில் தேர்வு பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழாவை பாண்டிச்சேரி ஆர்ட் அகாடமியின் செயலாளர் ஓவியர் ஸ்ரீ தலாதேவி ஏற்பாடு செய்திருந்தார். புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தலைமையேற்று முதல் நிலை தேர்வு பெற்ற மாணவர்களுக்கு பரிசு தொகை ரூபாய் 51,000 அதற்கான சான்றிதழும் வழங்கினார். மேலும் ஓவிய மாணவர்களை ஊக்குவிக்கும் சிறந்த பள்ளி மற்றும் ஓவிய ஆசிரியர்களுக்கு கேடயம் பரிசையும் வழங்கி பரிசு பெற்ற மாணவர்களின் ஓவிய கேடலாக் புத்தகத்தையும் வெளியிட்டார். விழாவின் சிறப்பு விருந்தினராக புதுவை கலை பண்பாட்டுத்துறையின் முன்னாள் இயக்குநர் கலியபெருமாள் மற்றும் பத்மஸ்ரீ சிற்பி VK Munuswamy அவர்களும் கலந்து கொண்டு இரண்டாம் நிலை தேர்வு செய்யப்பட்ட 137 மாணவர்களுக்கு கேடய பரிசும் சான்றிதழும், மேலும் புதுவை கலைமாமணி சுகுமாரன் மற்றும் கலைமாமணி ஓவியர் அன்பழகன் மூன்றாம் நிலை தேர்வு பெற்ற 249 மாணவர்களுக்கு பதக்க விருதை வழங்கினார்கள். விழாவில் பாண்டிச்சேரி ஆர்ட் அகாடமியின் தலைவர் கலைமாமணி ஓவியர் சேகர் அவர்கள் வரவேற்புரையும், அகாடமி நிறுவனர் மற்றும் செயலாளர் ஓவியர் ஸ்ரீதலாதேவி நன்றி உரையும், ஓவியர் கிறிஸ்டினா ரவி அவர்கள் விழா தொகுப்பையும் ஆற்றினார்கள். விழாவின் ஏற்பாடுகளை அகாடமி நிர்வாகிகள் செய்திருந்தனர். முத்தியால்பேட்டை தொகுதியை சார்ந்த முதியோர், விதவைகள் மற்றும் கணவரால் கைவிடப்பட்டவர்கள் உட்பட 300 பயனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகையை பெறும் ஆணையை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் வழங்கினார். puducherry அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலமாக முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பயனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை ஆணை வழங்கும் நிகழ்ச்சி முத்தியால்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு தலைமை தாங்கி முதியோர், விதவைகள் மற்றும் கணவரால் கைவிடப்பட்டவர்கள் என 300 பயனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை பெறும் ஆணையை வழங்கினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார், கடந்த காங்கிரஸ் திமுக ஆட்சியில் எந்த நலத்திட்டங்களும் நடைபெறவில்லை என்றும் puducherry மாநிலம் 10 ஆண்டுகள் பின்னோக்கி சென்றதாக குற்றம் சாட்டினார். முதல்வர் ரங்கசாமி தலைமையிலான ஆட்சி அமைந்தவுடன் 10,000 பேருக்கு பென்ஷன் வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது என்றும் கூறினார். முத்தியால்பேட்டை தொகுதியில் சுயேட்சையாக வெற்றி பெற்ற நான் என்ன செய்ய முடியும் என்று திரளான மக்கள் கூறி வந்தனர். ஏளனம் செய்து வந்தனர். ஏளனம் செய்தவர்களுக்கு மத்தியில் கடந்த 4.5 ஆண்டுகளில் சுமார் 106 கோடி ரூபாய் வளர்ச்சி பணிகளை செய்து முடித்துள்ளதாக தெரிவித்தார். காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு வாக்களித்தால் puducherry மாநிலத்திற்கு எந்த பயனும் இல்லை என்று தெரிவித்தவர், மத்திய அரசுடன் கூட்டணி உள்ள அரசிற்கு வாக்களித்தால் மட்டுமே மாநிலம் வளர்ச்சி பெறும் என்றும் மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்றார். நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் மற்றும் தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் ரோட்டரி கிளப் சார்பில் நலிவடைந்த ஏழை எளிய பெண்கள் 300 பேருக்கு தையல் எந்திரங்களை இந்திய ஜனநாயக கட்சியின் இணை பொதுச் செயலாளர் லீமா ரோஸ் மார்டின் வழங்கினார். puducherry மாநிலத்தில் ரோட்டரி கிளப் சார்பில் நலிவடைந்த மற்றும் கணவரை இழந்த ஏழை எளிய பெண்கள் 300 பேருக்கு அவர்களின் வாழ்வாதாரத்தை ஊக்குவிக்கும் வகையில் தையல் எந்திரங்கள் வழங்கும் நிகழ்வு புதுச்சேரியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக இந்திய ஜனநாயக கட்சியின் இணை பொதுச் செயலாளரும் ரோட்டரி சங்க நிர்வாகியுமான லீமா ரோஸ் மார்டின் மற்றும் மார்டின் குழும நிர்வாக இயக்குனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஆகியோர் கலந்து கொண்டு தாழ்த்தப்பட்ட நலிவடைந்த பழங்குடியின பெண்கள் 300 பேருக்கு தையல் எந்திரங்களை வழங்கினர். இதனை பெற்றுக்கொண்ட பெண்கள் இந்திய ஜனநாயக கட்சி இணை பொதுச் செயலாளர் லீமா ரோஸ் மார்டினுக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் தங்களை போன்ற ஏழை எளிய பெண்களுக்கு தொடர்ந்து உதவிகளை வழங்குமாறு கோரிக்கை வைத்தனர். இந்த கோரிக்கை ஏற்றவர் தொடர்ந்து ஏழை எளிய பெண்களின் நலனிற்காகவும் அவர்களின் வாழ்வாதார பெருக்கத்திற்காகவும் தொடர்ந்து சேவையை செய்ய உள்ளதாகவும் லீமா ரோஸ் மார்டின் அவர்கள் தெரிவித்தார். ஊசுடு தொகுதியில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் கிராம நுழைவு வாயிலிருந்து மந்தைவெளி திடல் வரை சிமெண்ட் கான்கிரீட் சாலையை புதுப்பித்தல் மற்றும் தேவையான இடங்களில் RCC U வடிவ வாய்க்கால் புனரமைப்பு பணிக்கு puducherry பொதுப்பணித்துறையின் மூலமாக ரூபாய் 67.33 லட்சத்திற்கான பூமி பூஜை விழாவும், அதனைத் தொடர்ந்து சேதராப்பட்டு கிராமத்தில் பிரதான சாலை சந்திப்பில் தடுப்புடன் கூடிய நடைபாதை அமைக்கும் பணிக்கு puducherry பொதுப்பணித்துறையின் மூலமாக ரூபாய் 24.3 லட்சத்திற்கான பூமி பூஜை விழாவும் நடைபெற்றது. இதில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் மற்றும் அவரது துணைவியார் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி ஆகியோர் தலைமையில் பூமி பூஜை செய்து பணி தொடங்கி வைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் puducherry பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளைநிலை பொறியாளர் அருண் ஆனந்த் மற்றும் பாஜக தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜி தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, கூடப்பாக்கம் சிகா பார்த்திபன், அன்பு மணிமாறன், மைக்கேல் பாஸ்கரன், பிரகாஷ், அஜித்குமார், மணிபாலன், சேதராப்பட்டு புருஷோத்தம்மன், ஏழுமலை, தேவராசு, சீனு தேவா உட்பட முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். காரைக்கால் அருகே கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ எல்லையம்மன் ஆலயத்தில் 40 ஆண்டுகளுக்கு பின்னர் இன்று தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டம் மீனவ கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ எல்லையம்மன் ஆலயத்தில் கடந்த 1976ஆம் ஆண்டு முதல் தேரோட்டம் விழா நிறுத்தப்பட்டது. இதனையடுத்து மீண்டும் தேரோட்ட விழா நடத்த புதிய தேர் செய்யும் பணி தொடங்கி பணிகள் முடிவடைந்தது. இதனையடுத்து கிளிஞ்சல்மேடில் மீனவ கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ எல்லையம்மன் ஆலயத்தில் மண்டலாபிஷேகத்தை முன்னிட்டு 40 ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் இன்று புதிய தேரில் எல்லையம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் திரளான மீனவ மக்கள் புதிய தேரை வடம் பிடித்து இழுத்து பக்தி பரவசத்துடன் அம்பாளை தரிசனம் செய்தனர். மேலும் மீனவ பெண்கள் தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக புதிய தேரின் முன்பு கோலாட்டமாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி stalin பிறந்தநாளை முன்னிட்டு முத்தியால்பேட்டை தொகுதியில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் ஏற்பாட்டில் 5000 குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழகத்தின் துணை முதல்வருமான உதயநிதி stalin பிறந்தநாளை முன்னிட்டு puducherry முத்தியால்பேட்டை தொகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு சுமார் 5000 குடும்பங்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட மளிகை பொருட்கள் மற்றும் பட்டாசு, இனிப்பு உள்ளிட்ட தீபாவளி பரிசு தொகுப்பினை வழங்கினார். தொடர்ந்து தொகுதியில் பல்வேறு சுப மற்றும் துக்க நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்காக பந்தல், நாற்காலி உள்ளிட்டவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் SP Sivakumar, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், துணை அமைப்பாளர்கள் AK Kumar, பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், அமுதா குமார், நர்கீஸ், தொகுதியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை அவமதித்தவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதை கண்டித்து puducherry யில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் 100க்கும் மேற்பட்டவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai அவர்களை அவமதித்த வழக்கறிஞர் மீது SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தியும், தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான திருமாவளவன் காரை வழிமறித்து அவருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும், தலைவர் திருமாவளவனுக்கு பாதுகாப்பு அதிகப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி puducherry விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக சுதேசி பஞ்சாலை அருகே மாநில முதன்மை செயலாளர் தேவபுழன் தலைமையில் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாநில நிர்வாகிகள் செல்வநந்தன், அரிமா தமிழன், ஆதவன், கார்முகில், சுடர் வளவன், எழில்மாறன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு puducherry அமைப்பு செயலாளர் தலையாரி, தமிழ்நாடு puducherry தொண்டரணி முதன்மை செயலாளர் பொதுனி வளவன் உட்பட 100க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இணைப்பு நிகழ்ச்சி IJK கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் ஜான்ராஜ் தலைமையில் 400க்கும் மேற்பட்டோர் கில்லி ஸ்வகர்ணா முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கில்லி சுஹர்ணா தலைமையில் நேற்று காலை விழுப்புரம் சென்னை சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கரூரில் உயிரிழந்த 41 தவெக தொண்டர்களுக்கு மலர் தூவியும் மெழுகுவர்த்தி ஏற்றியும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து IJK கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் ஜான்ராஜ் தலைமையில் 400க்கும் மேற்பட்டோர் கில்லி ஸ்வகர்ணா முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர். நிகழ்வில் கில்லி ஸ்வகர்ணா கட்சியில் இணைந்த அனைவருக்கும் கட்சி துண்டினை அணிவித்து வரவேற்றார். நிகழ்ச்சியில் பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.